பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டபிரான் பெற்றான். பெரியாழ்வார் என்னும் பெயர் என்ற அங்கீகாரத்தை பெற்றவரும் ஆழ்வார்களுக்கெல்லாம் பெரிய ஆழ்வார் எனப் பெயர் பெற்றவருமான பெரியாழ்வாரை பற்றிய தெய்வீக கதையை இந்த காணொளியில் காண்போம். காலம் கலியுகம் தொடங்கி நாற்பத்து ஆறாவது வருஷம். இடம் srivilliputhur. முகுந்த பட்டரும் பதுமவள்ளி தாயாரும் குழந்தை வேண்டி ஸ்ரீமன் நாராயணனை மனமாற வழிபடுறாங்க. அவங்க பிரார்த்தனை நிறைவேற இறுதியாக ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் குரோண வருடத்தில் ஏகாதசி திதியில் ஞாயிற்றுக்கிழமை கருடாழ்வாரின் அம்சமாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கு விஷ்ணு சித்தர் என்று பெயர் வைக்கின்றனர். அதாவது விஷ்ணு சித்தர் என்றால் விஷ்ணுவை சித்தத்தில் உள்ளத்திலும் கொண்டவன் என்று பொருள். சிறு வயதிலிருந்தே விஷ்ணு சித்தர் ஸ்ரீ கண்ணபிரான் பற்றிய வசீகரக் கதைகளைக் கேட்டும் வேதங்களைக் கற்றும் வளர்ந்தார். அவர் தனது பெற்றோரிடம் கதை கேட்டுக்கொண்டிருந்த போது கம்ச சரித்திரத்திலிருந்து ஒரு கதை அவரை மிகவும் கவர்ந்தது. தினமும் கிருஷ்ணருக்காக அன்புடன் வண்ணமயமான மாலைகளை உருவாக்கிய ஒரு மாலகர், மாலை தயாரிப்பாளர் பற்றியது அந்த கதை. மாலகரின் அசைக்க முடியாத பக்தியால் கவரப்பட்ட பகவான் கிருஷ்ணர் அந்த எளிய மாலகர் வீட்டிற்கு நேரில் சென்று ஒரு மாலையை கேட்டார். அந்த நிமிடத்திலிருந்து பகவான் கிருஷ்ணர் மாலகர் கொடுத்த மாலையே அணிந்து வந்தார். இந்த கதை விஷ்ணு சித்தரின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஸ்ரீமன் நாராயணன் மீதும் அவருடைய தெய்வீக குணங்கள் மீதும் இருந்த அன்பால் அவரது இதயம் ஈர்க்கப்பட்டது. விஷ்ணு சித்தர் ஸ்ரீமன் நாராயணன் மற்றும் அவரது தெய்வீக குணங்கள் மீது ஆழமாக ஈர்க்கப்பட்டு இறைவன் மீது வலுவான பாசத்தை கொண்டவராக வளர்ந்தார். பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி என்ற பகவத்கீதையின் போதனைகளை பின்பற்றி அவர் தனது வாழ்க்கையை விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கத் தொடங்கினார். அதன்படி விஷ்ணு சித்தர் பத்திரம், இலை மற்றும் புஷ்பம், பூ வழங்க முடிவு செய்தார். அவர் கிருஷ்ணருக்கு வழங்குவதற்காக தினமும் வண்ணமயமான மாலைகளை உருவாக்கினார். மேலும் மலர்களை அர்ப்பணிப்பதற்காக மணம் நிறைந்த பூக்களும் துளசியையும் வளர்த்துச் அழகான பிருந்தாவனத்தை உருவாக்கினார். அவரது காலத்தில் பாண்டிய மன்னன் வல்லப தேவனின் ஆட்சியில் மதுரை நகரம் சிறப்புடன் விளங்கியது. மக்களின் வாழ்க்கையை பற்றி ஆர்வமுடைய வல்லப மன்னன் ஒரு நாள் ஒரு ஞான முனிவரைக் கண்டார். முனிவரின் ஞான ஒளியால் ஈர்க்கப்பட்ட மன்னர் அவரை அணுகி பணிவுடன் மோட்சத்தை அடைவது எப்படி என்று கேட்டார். முனிவர் பதிலளித்தார். பகலில் இரவுக்குத் தேவையானவற்றை தயார் செய்வது போலவும், கோடையில் மழைக்காலத்திற்காக சேமிப்பது போலவும், இளமையில் முதுமைக்காக சேமிப்பது போலவும் இந்த வாழ்க்கையிலேயே அடுத்த வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான ஏற்பாடுகளைச் செய்ய வேண்டும்.
முனிவரின் ஆழமான வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்ட வல்லப மன்னன் தனது நம்பிக்கைக்குரிய ஆலோசகரும் ஆன்மீக வழிகாட்டியுமான செல்வ நம்பியிடம் மேலும் ஆலோசனை கேட்டார். செல்வ நம்பியின் அறிவுரைப்படி மன்னன் ஒரு வேத சதஸ், வேத மாநாடு ஏற்பாடு செய்தார். வேத சதஸில் வரக்கூடிய ஞானிகள் இந்த சவாலுக்கான விளக்கத்தை வழங்கினால் ஆயிரம் பொற்காசுகள் பரிசாக அளிக்கப்படும் என்று அவர் அறிவித்தார். விஷ்ணு சித்தர் தனது துளசி செடியை பராமரித்துக் கொண்டிருந்த போது பகவான் விஷ்ணு மதுரையில் நடைபெறவுள்ள வேத சதசுக்கு செல்லும்படி அவரை அணுகினார். இறைவனின் வேண்டுகோள் இருந்த போதிலும் விஷ்ணு சித்தர் மனம் தளராமல் மறுத்துவிட்டார். இருப்பினும் விஷ்ணுவின் சமாதானத்திற்குப் பிறகு விஷ்ணு சித்தர் போட்டியில் பங்கேற்க தன்னிடம் தேவையான கல்வி மற்றும் வேத அறிவு இல்லாததைப் பற்றி கவலை வெளியிட்டார். மறுமொழியாக பகவான் விஷ்ணு என் கட்டளையைக் கேள் என அறிவுறுத்தினார். இறைவனின் திருவுளத்தினைப் பொறுத்து விஷ்ணு சித்தர் வேத சதசில் கலந்து கொள்ள மதுரைக்கு புறப்பட்டார். பகவான் விஷ்ணுவின் ஆதரவினால் பதற்றம் கொண்டிருந்த போதும் விஷ்ணு சித்தர் போட்டியில் பங்கேற்று மன்னருக்கு மோக்ஷத்தை அடைவது எப்படி என்ற அறிவுரை வழங்கினார். கடவுள் அருளால் பொற்காசுகள் நிரம்பிய பை விஷ்ணு சித்தரின் கைகளில் தானே விழுந்தது. இந்த அதிசய நிகழ்வு மன்னருக்கு அளவற்ற மகிழ்ச்சியை அளித்தது. மகிழ்ச்சியுடன் மன்னன் மதுரை மாநகரின் வீதிகளில் யானைச் சவாரி செய்து விஷ்ணு சித்தருக்கு பெருமை சேர்த்தார். அங்கு மக்கள் பெரியாழ்வார் ஆழ்வார்களுக்கு எல்லாம் ஆழ்வார் பெரியாழ்வார் என்று போற்றினர். பெரியாழ்வாரின் பணிவு மற்றும் பக்தியால் அன்புற்ற பகவான் விஷ்ணு ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் கருட வாகனத்தில் தோன்றி அவருக்கு அருள் பாலித்தார். நன்றியில் மூழ்கிய பெரியாழ்வார் யானை மீது அமர்ந்து திருப்பல்லாண்டு பாடி இறைவனின் அருளை போற்றினார். பெரியாழ்வாரின் தூய பக்தி விஷ்ணுவின் இதயத்தையே உருகச் செய்தது. அவரது தன்னலமற்ற அர்ப்பணிப்பை கண்டு வியந்த மகாவிஷ்ணு, இவர் பக்திக்கு நான் என்ன கைமாறு செய்வது என்று யோசித்தார். பூமி தாயான பூதேவி அவரது எண்ணத்தை புரிந்து கொண்டு புன்னகைத்தாள். பெரியாழ்வார் வாழ்நாள் முழுவதும் பக்தியுடன் வளர்த்த துளசிச் செடிகளின் மூலம் முக்தி பெறுவதாக பூதேவி ஒப்புக்கொண்டாள். பக்திக்கும் அர்ப்பணிப்பிற்கும் கிடைக்கும் வெகுமதி அளவிட முடியாது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு தொட்டுணர்த்துகிறது.